நான் நிறைய படிச்சிருக்கேன், ஒரு 3 டிகிரி வரைக்கும் படிச்சிருக்கேன். எங்கே வேலை தேடினாலும் கிடைக்க மாட்டேங்குது. இன்டர்வியூ வரைக்கும் போகிறேன், அப்பயும் கிடைக்க மாட்டேங்குது. சப்போஸ் வேலை கிடச்சி போனால் கூட அவங்களே என்னை வேணான்னு அனுப்பி விட்டுறாங்க. எதனால? உங்களுக்கு என் ஜாதகமும் அனுப்பியிருக்கேன், கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள்.
ஓகே, உங்களை நம்ம நேரில் பார்க்கல, உங்களோட பேசலை, பழகலை, தெரியாது. நீங்கள் ஜாதகம் அனுப்பிச்சிருக்கீங்க. அந்த ஜாதகத்தை பார்த்து உங்களோட குறைபாடு என்னன்றதை நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ஆனால் அப்படி ஒரு தனிப்பட்டவருக்கு சொல்லக்கூடியதை நான் அப்படி வீடியோவாக போட மாட்டேன். உங்களுக்கான பலனாங்கிறத நான் வீடியோவாக போட மாட்டேன். பொதுவாக பல பேருக்கும் பயனுறத மாதிரி பயன்படுகின்ற மாதிரி இருக்கிறத மட்டும் தான் நம்ம பொதுவாக தான் வீடியோ போடுவோம். ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கான ஜாதகத்துக்கெல்லாம் வீடியோ போடுறதில்லை நம்ம. ஸோ இப்போ உங்களுக்கு உங்களோட கேள்விக்கு நான் பொதுவான பலனை சொல்கிறேன் பாருங்க. உங்கள் ஜாதகத்தில் என்ன பார்த்தங்கிறத நான் பொதுவான முறையில் சொல்கிறேன், எல்லாருக்கும் பயன் தர மாதிரி நான் சொல்கிறேன். அதாவது நீங்கள் படிச்சிருக்கிறீங்கன்னு சொல்கிறீங்க, 3 டிகிரி வாங்கியிருக்கிறேன்றீங்க, இன்டர்வியூக்கெல்லாம் போகிறேன், பெரும்பாலும் பாஸ் ஆகிறதில்ல, அப்படியே பாஸ் ஆனாலும் சில நாள் தான் வேலை செய்ய முடியுது, என்ன நிறுத்திடுறாங்கன்னு சொல்கிறீங்க. ஒளிமறைவு இல்லாத பேச்சு, அற்புதம். உங்கள்கிட்ட நேர்மை இருக்குது, உண்மை இருக்குது, கல்வி இருக்குது, அப்புறம் ஏன் இல்லை அப்படின்னும்போது முதல்ல சில விஷயங்களை தெரிஞ்சுக்கங்க. புத்தி, அறிவு, கல்வி, கலை, திறமை, வீரம், ஞானம், ஒழுக்கம், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு இல்லையா? இதில் ஏதோ ஒன்று குறையுதுன்னு அர்த்தம் உங்களுக்கு. அது என்ன குறையுதுன்னு பார்த்துக்க. கல்வியா குறை இல்லை, நிறைய இருக்குது. சில பேர் நம்மளாம் ஏதாவது வீட்டில் ஏதாவதுனாக்கா உனக்கு அறிவு இல்லை, இப்படி பண்ணுறியே அப்படின்னு பொதுவாக திட்டுவோம். ஒரே வாரத்தில் அது அறிவு இல்லைன்னு திட்டக்கூடாது. அறிவு இல்லைங்கிறது வந்து அது கண் இல்லைன்னா கூட தான் மெரிப்போம், சரி தப்பாக பண்ணுவோம், இதெல்லாம் பண்ணுவோம் இல்லை, அந்த மாதிரி இருக்குது. ஆனால் அறிவு இல்லையா அறிவு இல்லையான்றாங்க. அறிவு ஒரு விஷயம் இல்லை, அதில் நிறைய இருக்குது. புத்தி வேறு, அறிவு வேறு, மனம் வேறு, புத்தி வேறு, சித்தம் வேறு, அறிவு வேறு, கல்வி வேறு, ஞானம் வேறு, எல்லாம் வேறு வேறு. 9 கிரகமும் எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்றா பிடிச்சிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா 41 மார்க் 41 மார்க்குன்னு டிகிரியை சும்மா ஒரு சாதாரண காலேஜில் படிச்சுட்டு 41 மார்க் 41 மார்க்கில் பாஸ் ஆகிட்டு ஒரு பிஏ படிச்சிருந்தாலும் சரி, ஏதோ ஒரு டிகிரி வாங்கியிருந்தாலும் சரி, அவங்க கூட வந்து ஐஏஎஸ் எழுதி பாஸ் ஆக முடியும்.
கலெக்டராக கூட ஆக முடியும். ஏன் அப்படின்னா இந்த 41 மார்க் வாங்குறதெல்லாம் கல்வியாகும். ஆனால் ஐஏஎஸ்க்கு எழுதணுன்னாக்கா அதுக்கு தேவை அறிவு. ஆயிரக்கணக்கான புத்தகம் படிக்கணும். அந்த அறிவுங்கிறது நிறைய இருக்குது. பொது அறிவு இருக்குது, துறை அறிவு இருக்குது, சுய அறிவு இருக்குது, இப்படி பகுத்தறிவு இருக்குது. பொது அறிவு, பகுத்தறிவு, துறை அறிவு, ஒரு துறையை பற்றியான அறிவு, பொதுவான அறிவு, சுயமான அறிவு, இயற்கையான அறிவு, இப்படி எண்ணற்ற அறிவுகள் இருக்குது. ஆனால் எல்லாத்துக்கும் இந்த ஐஏஎஸ் பாஸ் ஆனால் அறிவாளிங்கன்னு சொல்கிறோம். நல்லா படித்தவனுக்கு ஏன் நம்ம மரியாதை கொடுக்குறோம்? அதுலேயும் படித்தவன்லேயே யாருக்கு அதிக மரியாதை கொடுக்குறோன்னா அறிவாளிகளுக்கா? அதுனா இந்த படித்தவங்களே அதிகமாக நம்ம மரியாதை கொடுக்கக்கூடியது யாருன்னா ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு அதிக மரியாதை கொடுக்குறோம். அதுதான் டாப் 1ல் இருக்குது, கிரேட் 1ல் இருக்குது. அதுதான் அவங்களுக்கு தான் அதிக மரியாதை கொடுக்கும். ஏன்னா அவ்வளோ பொது அறிவு இருக்கும்னு அர்த்தம். அவங்களுக்கு பொது அறிவு. நீங்கள் ஐஏஎஸில் சரி கடைசியாக கேட்குற நேர்முக தேர்வெல்லாம் இன்டர்வியூலாம் நீங்கள் வந்து இப்போல்லாம் வீடியோஸ்லாம் வருது, பார்க்கலாம். எப்படி கேட்குறாங்க, எப்படி பதில் சொல்கிறாங்க பாருங்கள். கார்ப்பரேட் கம்பெனியில் சில கேள்விகள்லாம் கேட்பாங்க. அதை நம்ம 4 பேராக இந்த கார்ப்பரேட் கம்பெனிலெல்லாம் கூட ட்ரிக்கியாக சில கேள்வியெல்லாம் கேட்பாங்க, அதுக்கெல்லாம் பதில் சொல்கிறாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்குறோம்னா அதெல்லாம் கூட நமக்கு சிலதெல்லாம் வருது, வீடியோஸ்லாம் பார்க்க முடியுது. ஸோ எந்த மாதிரிலாம் கேள்வி கேட்குறாங்க, எந்த மாதிரிலாம் பதில் சொல்கிறாங்கலாம் பார்க்குறோம் பார்த்தீங்களா? இதெல்லாம் இருக்குது. வெறும் படிப்பையும் அறிவையும் வச்சு அவங்க பதில் சொல்கிறாங்களா அப்படின்னா அது மட்டும் இல்லை, அங்கே ஒரு விஷயம் எதிர்பார்க்குறாங்க. என்னென்னா அது புத்தி. புத்தியை வச்சு தான் வேலையை கொடுக்குறாங்க. புத்தியில் ரெண்டு இருக்குது. ஒன்று சுபாவத்தை குறிக்கும், இன்னொன்று புத்திசாலித்தனத்தை குறிக்கும். இது ரெண்டுத்தையும் சேர்ந்தது தான். என்னது புத்திங்கிறதுனா சுபாவத்தையும் புத்தின்னு சொல்லுவோம். அவன் பாரு உன் புத்தியை காமிச்சிட்ட பார்த்தியா அப்படின்னு சொல்கிறோம்ல, அப்படின்னா அது அவனோட கேரக்டரை காட்டுது. கேரக்டரையும் தெரிஞ்சுக்கலாம், அவனோட புத்திசாலித்தனத்தையும் தெரிஞ்சுக்கலாம். இந்த புத்தி தான் உங்கள் ஜாதகத்தில் கம்மியாக இருக்குது. போதுமான அளவுக்கு மனுஷன் சம்பாதிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு புத்திசாலித்தனம் உங்ககிட்ட இல்லை, புத்தி இல்லை. இதுதான் உங்களோட குறைபாடு. புத்தி, அறிவு, கல்வி, கலை, வித்தை, வாக்கு, வன்மை, ஞானம் அப்படின்ற எல்லாமே அடிப்படையில் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கணும். 40 40 மார்க்கு காசு எல்லாமே இருக்கணும். ஆல்ரவுண்டராக தான் இருக்கணும் மனுஷனாக பிறந்தா. ஒரே ஒரு விஷயம் மட்டும் எக்ஸ்ட்ரா ஆர்டினரியாக வச்சுக்கிட்டு மீதியில் வந்து ஜீரோவாக இருக்கக்கூடாது. 1000 கோடி சொத்து வச்சுருக்கிறான், ஆனால் அவன் கோமா ஸ்டேஜில் இருக்கிறான், புத்தி சுவாதீனம் இல்லாமல் இருக்கான்னா அது பிரயோஜனப்படுமா சொல்லுங்கள்? அனுபவிக்க முடியாது. ஒரு டாக்குமெண்ட் எழுதி கொடுக்குறோம், எழுதி கொடுத்துட்டு நான் இதை என்னுடைய சுய புத்தியோட புத்தி சுவாதீனத்தோட எழுதி தரேன்னு சொல்லணும். அப்படி போட்டால் தான் அது செல்லும் அந்த டாக்குமெண்ட்டு. அர்த்தம் சொல் பேச்சு கேட்டு நான் எழுதிட்டேன்னு சொன்னீங்கன்னா அது செல்லாது, அது டாக்குமெண்ட்டு. அப்போ அந்த புத்தி ரொம்ப முக்கியமாக இருக்குது. இந்த புத்தி வந்து இப்போ எங்கே இருக்குது அப்படின்னா, இப்போது அம்பானி அதானிலாம் இருக்காங்களே, அவங்கக்கிட்ட இந்த மாதிரி 3 டிகிரி வாங்கினவங்க மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்சு IAS ஆஃபீஸர்லாம் கூட வேலை செய்கிறாங்க. அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தவங்க கூட அதுலேருந்து வந்து இதில் வேலை செய்கிறவங்களாம் கூட இருக்காங்க. நான் பார்த்துருக்கேன், நான் இப்போ படிச்சிருக்கிறேன். யார்கிட்ட வேலை செய்கிறாங்க அப்படின்னா, இந்த கல்வியில் சிறந்தவங்க. கல்வினா துறை சார்ந்ததாக கல்வி சொல்லலாம், அடிப்படையாக கல்வின்னு சொல்லலாம், எழுத படிக்கிறது. அதாவது ஒரு அறிவு சொன்ன பாருங்க, பகுத்தறிவு பொது அறிவு எல்லாம் சொன்னால அதில் துறை அறிவு அப்படின்ற மொழி அறிவுன்னு கூட இருக்குது. மொழியிலையும் அறிவு இருக்கும், மொழி அறிவு, இந்த மாதிரி எண்ணற்ற அறிவுகள் இருக்குல்ல, அது மாதிரி அடிப்படைகள்லாம் இருக்குது. இவர் வந்து அதையும் தாண்டி அறிவில் சிறந்தவராக இருக்கார். அதனால் அந்த அவங்கெல்லாம் IAS ஆகிறாங்க. ஆனால் யார் உலகத்தில் பணக்காரனாக ஆகிறான்னு நீங்கள் பார்த்துக்குங்க, யார் நம்பர் 1ல் வரான்னு பார்த்துக்குங்க அப்படின்னா புத்தி உள்ளவன் தான் நம்பர் 1. சுந்தர் பிச்சை நம்பர் 1. அவர் சென்னையில் தான், மதுரையில் பிறந்து அங்கே ஏதோ படிச்சிருக்கார், அப்புறம் சென்னையில் வந்து படிச்சிருக்காரு. அந்த படித்த ஸ்கூல்லாம் ஏன் எனக்கு தெரியும், ஏன்னா என் பசங்களாம் அதில் படிச்சிருக்காங்க. சாதாரணமாக தான் இருக்கார். ஆனால் புத்தி விசேஷமாக இருக்குது. அந்த புத்திக்காக தான் பலன். நீங்கள் வந்து 5 வயசு, 7 வயசு, 10 வயசு, 12 வயசு குழந்தைங்களாம் சில சாதனைகள் பண்ணுதுங்க புத்திசாலித்தனத்தில். இப்போவே அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் அடித்து கொடுத்துட்றாங்க. நமக்கு தெரிஞ்சு பல பேர் கொடுத்துருக்காங்க. டாட்டா அப்பாயின்மெண்ட் அடித்து கொடுத்துருக்குது, கொடாக் மகேந்திரா கம்பெனிக்கார அப்பாயின்மெண்ட் அடித்து கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கெல்லாம் எத்தனையோ கார்பரேட் கம்பெனிங்கெல்லாம் அவங்களுக்கு வந்து இப்போவே வேலைக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அடித்து கொடுத்துட்றாங்க. ஏன்னா புத்திசாலித்தனத்துக்கு. இந்த மாதிரி பெரிய பெரிய கம்பெனியில் புத்திசாலிங்களாக இருக்கக்கூடியவங்கெல்லாம் ஓனராக இருக்கிறாங்க. புத்தி தான் ஓனராகும், புத்தி தான் அரசியல்வாதியாக்கும், கல்வி கிடையாது. எல்லாரும் ஒரே குட்டையில் ஒரு மட்டை மாதிரி எல்லாரும் கல்வி கல்வி கல்வின்னு படிப்பை பிடிச்சிட்டு தொங்குறாங்க. திரும்ப திரும்ப வேண்டி விரும்பி வேலைக்காரனாக தான் ஆக்குறாங்களே ஒழிய முதலாளி ஆக்குறது இல்லை, ப்ரொஃபஷனலிஸ்ட் ஆக்குறது இல்லை. நம்மளாம் ஒரு வேலைக்காரனாக ஆகக்கூடாது. இன்ஜினியரிங் படிச்சிருக்கிறோம், ப்ரொஃபஷனல் தான் அப்படின்னாலும் அதுவும் வந்து வேலைக்காரனாக தான் போயிருக்கிறோம். நம்ம தனித்தே எங்கே நம்ம அதை பயன்படுத்திக்கிறோம்? சுயமாக ஏதாவது அதை வச்சு சம்பாதிக்கிறோமா? ஒரு சிவில் இன்ஜினியர் படிக்கிறாருனாக்கா அவர் ஒரு கம்பெனிலையும் போய் வேலை செய்யலாம். அவர் நினச்சா அவர் தனியாகவும் வந்து என்ன பண்ணிக்கலாம், ஒரு பில்டிங் கட்டிக்கலான்னு வச்சுக்கோங்க, அவரே கட்டிக்கலாம். அந்த மாதிரி என்ன பண்ணுறோமோ அது வந்து வெறும் கல்வியாக இருக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை ஆண்டவங்க அல்லது இந்தியாவை ஆண்டவங்கன்னு வச்சுக்கோங்க, யாராவது ஒரு ஆள் பெரிய, நீங்கள் தமிழ்நாடு ஆண்டவங்களை மட்டும் சொல்லுங்களேன், யாராவது பெரிய படிப்பாளி இருக்காங்களா? டிகிரி ஹோல்டரே இருக்காங்களான்னு தெரியல எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆள் கூட டிகிரி ஹோல்டர் கிடையாது, கிராஜுவேட் ஒருத்தர் கூட கிடையாது. ஆனால் அநேகமாக நான் நினைக்கிறேன் இப்போ இருக்கிற முதல் டிகிரி கிராஜுவேட் யாராக இருப்பார்னா எடப்பாடி பழனிசாமி தான் டிகிரி ஹோல்டர்னு நினைக்கிறேன். அவர் மட்டும் தான் பிஏ படிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி இருந்தவங்களாம் படிச்சிருக்காங்களா? எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி, காமராஜர், யாராவது ஒரு ஆள் டிகிரி படிச்சிருக்காங்களா? படிப்புலாம் வந்து சொல்லப்போனால் என்ன பண்ணுறத பொறுத்த வரைக்கும் அது வந்து ஏட்டு சுரக்கா, அது பிரயோஜனப்படாது. புத்தி தான் முக்கியம், பிரதான புத்தி, அதில் கவனம் செலுத்தணும். புத்திசாலிகள் தான் ஆகணும். இன்றைக்கும் புத்திசாலியோட படம் தான் உலக அளவில் நம்பர் 1 இருக்குது. என்னது தெரியுமா? ஜேம்ஸ் பாண்ட் படம் தான். டிடெக்டிவ் படங்கள் தான் இன்றைக்கும் வந்து நம்பர் 1 ஓடுது. மலையாள படத்தில் பாருங்கள், எண்ணற்ற டிடெக்டிவ் படம் தான் வரும். ஜேம்ஸ் பாண்ட் படத்துக்கு தனி மார்க்கெட்டு. இந்த பெரிய பெரிய இங்கிலீஷ் படம்லாம், ஹாலிவுட் படங்கள்லாம் வந்து இந்த RAW சொல்கிறாங்களா, ரா சொல்கிற மாதிரி அந்த புத்தியில் வந்து இந்த டிடெக்டிவ் படம்னு சொல்கிறான். அதெல்லாம் தான் ரொம்ப புத்திசாலித்தனமாக இருக்குது. அதாவது கிரிமினல் புத்தின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுவும் சரி, போலீஸ் புத்தியாக இருந்தாலும் சரி, கிரிமினல் புத்தியாக இருந்தாலும் சரி, எல்லாம் புத்திசாலித்தனம் தான். வியாபார புத்தியாக இருந்தாலும் சரி, வியாபாரிகளுக்கு விசேஷமான புத்தி இருக்குது. வியாபாரிகளுக்கு, முதலாளிகளுக்கு புத்தியை முதலீடாக போடுறவன் தான் புத்திசாலி, அவன் தான் முதலாளியாக இருக்கிறான். பணத்தை போடுறவன் ஃபைனான்சர், பணத்தை போடுறவன் ஃபைனான்சர். எவ்வளோ பேர் பணம் வச்சுருக்காங்க, ஆனால் எல்லாரும் அம்பானி ஆகும். ஒன்றுமே இல்லாதவன்லாம் டக்கு டக்கு டக்குன்னு மேலே வரானாக்கா என்ன அர்த்தம்னாக்கா அந்த புத்திசாலித்தனம் தான். ஸோ புத்திக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். உங்களுக்கு அந்த புத்தியை டெவலப் பண்ணுறதுக்கு என்ன வழி இருக்குது, ஏது வழி இருக்குன்னு நீங்கள் பார்க்கணும். நேரில் வந்து பாருங்கள். இல்லைன்னா உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நீங்கள் காணிக்க அனுப்பி அதை தெரிஞ்சுக்க, உங்களுக்கான அது மட்டும் உங்களுக்கு தனியாக தெரிஞ்சுக்கலாம். ஆனால் குறை என்னன்னா உங்களோட புத்தியில் இருக்க குறைபாடுன்னு அர்த்தம். அந்த குறையை நிவர்த்தி பண்ணுறதுக்கு வழியை பாருங்கள். முக்கியம் மற்ற மக்களுக்கெல்லாம், பொதுமக்களுக்கெல்லாம் சொல்கிறது என்னென்னா, எல்லாமே முக்கியம்தான். புத்தி, அறிவு, கல்வி, கலை, வித்தை, வாக்கு, வன்மை, ஞானம்ன்றது. அதில் புத்தி தான் நம்பர் 1. நம்பர் 1 புத்தி தான். அதனால் அதுக்கு கொடுங்க. நம்மெல்லாம் கிராமத்தில் விளையாடுறதுக்கு சுயமாக சிந்திக்க வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அது எதுக்குன்னா இந்த புத்தியை தான், ஐக்கு லெவல் அதிகப்படுத்துறதுக்கு தான் அதெல்லாம்.
புத்தி தான் முக்கியம். இன்றைக்கி பசங்கள்லாம் வந்து நெட்டில் இது இதில் ஃபோன்லேயே விளையாடிக்கிட்டே இருக்குன்னு நம்ம அர்த்தம் பண்ணுறோம் இல்லையா? ஆனால் அதில் புத்தி வளரும், அறிவும் வளரும், புத்தியும் வளரும். அதில் ஒரு அட்வான்டேஜ் கூட தான் இருக்குது. புத்தியும் வளரும், அறிவும் வளரும். ஆனால் அது அவங்க வளர்த்துக்கு போகிறதில்ல, மற்ற வகையில் தான் யூஸ் பண்ண போகிறாங்க. பொதுவாக சொல்கிறேன், புத்திசாலிங்க அதை நல்ல விதமாக பயன்படுத்திக்கலாம். ஆக புத்தியை வளர்த்துக்கிறதுக்கு ஒவ்வொரு பெற்றோர்களும் தன்னோட குழந்தைங்களுக்கு அவங்களோட புத்திசாலித்தனத்தை செக் பண்ணணும். இல்லைன்னா அதை வளர்க்குறதுக்கு முயற்சி பண்ணணும். படி படி படின்னு படிக்க வச்சிங்கன்னா என்ன வரும்னா கல்வி மட்டும்தான் வரும். கல்வி வளர்ந்தால் வாழ்க்கை ஸ்மூத்தாக ஓடும். அதுவும் புத்தி ரொம்ப கம்மியாக இருந்தால் அந்த கல்வியால் கூட வேலை கிடைக்காம போகுது. கல்வி எவ்வளோ இருந்தாலும் வேலை கிடைக்காம போகுதுன்னாக்கா அடிப்படை புத்தி கம்மியாக இருந்ததுன்னா கஷ்டம். அதனால் புத்திங்கிறது ரொம்ப அவசியம். அதை வளர்த்துக்குங்க. நன்றி, வணக்கம்.